இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம், கடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். அதாவது கொஞ்சம் நிறைய விஷயம் பேசலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சிவி சார் எல்லாத்தையும் பேசிட்டாரு. அப்புறம் சரி சிலதை மறந்துட்டாரு. சரி அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துலான்னு பார்த்தா கூடயே சார் நிக்கில் சார் உட்காந்து அந்த மறந்து போனவங்களையும் கொடுத்து பேச வச்சுட்டாரு. ஸோ எனக்கு சரி நான் பேசுறதுக்கு வேற என்ன, நான் ஒரு ஸ்டார்டிங்லேருந்து என்னோட ஜேர்னி ஸ்டார்டிங்லேருந்து ஒரு சில விஷயம் மட்டும் பேசுகிறேன். நான் ஃபர்ஸ்ட் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண படம் வந்து முண்டாசுப்பட்டி தான். ஸோ அதில் சார் தான் ப்ரொடியூசரு. ஸோ அதில் நாங்கள் வந்து பிரமிப்பாக நாங்கள் பார்க்குறது என்னன்னா, அங்கே அந்த ஆஃபீஸில் சாரும் நலன் சாரும் வந்து வெளில நின்று எப்போயாவது பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ soodhu kavvum படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆயிருந்தது. நாங்கள் வந்து அவங்க வெளில இருக்காங்கன்னா அவங்க திருப்பி வெளில அவங்க தாண்டி போகிற வரைக்கும் கிராஸ் ஆகி போக மாட்டோம். ஏன்னா பயம், தாண்டி போகிறதுக்கே பயமாக இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படி பிரமிப்பாக இருக்கும் எங்களுக்கு. அப்புறம் அங்கேருந்து அப்புறம் இன்டர்நெட்னால நம்ம அவர் ரவி சாரோட அவரோட ஒரு ஒர்க் சும்மா ஜஸ்ட் ஸ்கிரிப்டில் தான் ஒர்க் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோட ட்ராவல் வந்து ராட்சசன் ஸ்க்ரீன் பிளே பண்ணேன். அப்புறம் யங் மங் சங்னு ஒரு படம் பிரபுதேவா மாஸ்டர் வச்சு பண்ணேன். அப்படியே மார்க் ஆண்டனி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது. ஒரு 13 வருஷம் கழிச்சு சாரு திருப்பி கூப்பிட்டாரு. ஸோ போய் பார்க்கும்போது சரி சார் கூப்பிட்றாரு போகலாம் அப்படின்னு போகும்போது அவர் ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா, soodhu kavvum 2 Arjun நீங்கள் ஃபஸ்ட்டு கதை பண்ணுங்க, அப்புறம் டேரக்ட் பண்ணுறதை பற்றி முடிவு பண்ணலாம். சரி ஓகே கதைக்கு ஒத்துக்கிட்டு நாங்கள் போயிட்டோம். அப்புறம் கதையை முடிச்சதுக்கப்புறம் அர்ஜுன் நீங்களே டேரக்ட் பண்ணுங்கன்னு ஹாப்பியாக வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் வந்து ஏன்னா soodhu kavvum 2 வந்து சார் வந்து பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே யார் முகத்துலேயும் சந்தோஷம் இல்லை, நல்லா பேய் அரைஞ்ச மாதிரி இருந்தாங்க. ஏன் என்னடா அப்படின்னா, ஏன்னா எந்த மாதிரி விஷயத்த ஒத்துட்டு வந்திருக்க, soodhu kavvum படத்தோட பற்றி தெரியுமா உனக்கு, அது சிவி சார் கம்பெனி இப்போ ப்ரொடக்ஷனை பற்றி உனக்கு தெரியுமா, அங்கே போனால் என்ன ஆவன்னு உனக்கு தெரியுமா, ஏன் தேர் குரு தைரியம். ஸோ எல்லாருமே வந்து இப்படி பேச பயம் அதிகமாயிடுச்சு. சரி அப்புறம் என்னன்னா அந்த டைம்ல எனக்கு பெருசாக வேலையும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்குது. நம்ம ஒரு அதாவது அந்த படத்துலேயே ஒரு டைலாக் வரும், அதாவது பிரச்சனையில இருக்க அந்த வாய்ப்புல இருக்க பிரச்சனையை பார்க்காத, அந்த பிரச்சனையில இருக்க வாய்ப்பை பாரு அப்படின்னு சேர்ந்து இறங்கிட்டோம். ஸோ உண்மையை வந்து என்னன்னா சிவி சாரோட ஸ்கூல் கொஞ்சம் ரொம்ப டஃப்பான ஸ்கூல் தான். அது எப்படி அதை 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 நான் உங்களுக்கு ஒரு ஒரு விளக்கமா சொல்லணும்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரெண்டு விதமான பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பையனுக்கு வந்து எந்த கஷ்டமே தெரியக்கூடாது, அவன் கேட்டதெல்லாம் கொடுத்துடணும், அவன் வந்து வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பேரண்ட்ஸ் இருப்பான். அந்த பையன் என்ன கேட்டாலும் கொடுத்து வளர்ப்பாங்க. இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து என்னன்னா, நான் படுற கஷ்டப்படல என் பையனுக்கு தெரியும், அப்பதான் வந்து கரெக்டா வருவான் அப்ப நல்ல கஷ்டத்தையும் வந்து அந்த பையனுக்கு தெரியப்படுத்துவாங்க. செகண்ட் டைப் ஆஃப் பேரண்ட் இது. எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து திரும்பி பார்ப்பார். இந்த சுந்தர்சி சார் படத்துல வடிவேல் சாருக்கும் மாதன் சாருக்கும் ஏதோ பிரச்சனை வந்து ஒரு ஆட்டோக்காரர் நிற்பார், எங்க அந்த ஆட்டோக்காரர் அப்படின்னு. ஸோ எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் எங்கடா அந்த டைரக்ஷன் டீம், அதாவது எந்த ஒரு பிரச்சனை ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுன், ஏன்னா நான் உங்களை தான் வந்து நான் உங்களை நம்பி தான் நான் ஓவரால் விடுறேன், நீங்க தான் எனக்கு ஆன்சர் பண்ணணும். ஏன்னா இப்போ சினிமால எல்லாம் சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒரு டைரக்டர் ஆயிட்டோம்னா ப்ரொடியூசர் வந்து அவங்கள தங்க மாதிரி பார்த்துப்பாங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இங்கே எதுவாக இருந்தாலும் என்ன பிரச்சனை வா நில்லு அப்படின்னு நிற்க வச்சு, அதாவது அது இன்னும் நான் நிறைய சொல்ல முடியாது, பட் இல்ல நான் சொல்லிடுறேன். இல்ல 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 அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் இன்னைக்கு இந்த படம் முடிச்சுட்டு இப்ப இந்த ரிலீஸ்க்கு அடுத்து வரும்போது இந்த பாடம் வேற எங்கேயும் எனக்கு கிடைக்காது இல்லைங்களா? அது அந்த சினிமான ஒரு மாயோட சுத்தாம இல்ல, இதுதான் ப்ராக்டிக்கலு, இதை நீ இப்படிதான் பண்ணணும், அதுக்கான ஒரு விஷயத்தை வந்து சாரோட ஸ்கூல்ல தாண்டி வேற எங்கேயும் இன்ட்ரெஸ்ட்ல கத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா இங்க அவரோட ஸ்கூல்ல இருந்து வெளில இப்போ அவரோட லிஸ்ட், அவர் இத்தனை படங்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, இவ்வளவு டெக்னீஷியன் வெளில வந்திருக்காங்க, அவங்களாம் வெளியில போய் ஒரு பெருசா ஜொலிக்கிறதுக்கு வந்து காரணமே இந்த ஸ்கூல். இப்ப நான் இப்பதான் வெளில போறேன், அடுத்தடுத்து வரவங்களுக்கு கண்டிப்பா அது ரொம்ப பாசிட்டிவா தான் உங்களுக்கு இருக்கும். நீங்க லைஃப்ல எந்த பிரச்சனை, சிம்பிளா வடிவேல் சார் சொல்லுவார்ல, நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் இந்த உடம்புல எவ்வளவு அடி வாங்குற தெம்பு வந்துருச்சுடா அப்படின்னு வரலீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு தனியா ஒரு will power வரணும். சினிமாவில் நீ எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம்டா அப்படின்ற ஒரு ஒன்று வரணும்னா நீங்க கண்டிப்பா சிவி சார் கூட கொஞ்சமா டிராவல் ஆகுங்க, டெஃபினட்டா வந்து அது வந்துடும். அப்புறம் சரி, நான் தான் சார் நிறைய இப்ப நான் வந்து சூதுகம்குள்ள வரேன். இந்த படத்துல வந்து எனக்கு அந்த கதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சிவி சார் நானும் டிஸ்கஸ் பண்ணும்போது எங்களுக்கு நலன் சார் எப்படி வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன், அதாவது விஜய் சேதுபதி சார் ஏற்றுக்க முடியாது, அந்த மாதிரி நான் எங்களுக்கு வந்து இந்த கதைக்குள்ள ஹீரோ யாரை கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அப்போதான் வந்து என்னன்னா அந்த ஒரு எதையும் வந்து ஜஸ்ட் ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆள் வேணும் சார். இந்த வார்த்தையை சொல்ல சொல்லதான் டக்குன்னு சிவா சார். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டையும் வந்து ஜஸ்ட் லைக் that தான் பண்ணுவார், சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் இல்ல இல்ல சார், எனக்கு அவர் கூட ரொம்ப வருஷமா டிராவல் இருக்கு. சாரோட நான் வந்து என்னோட முதல் படம் டிஸ்கஷன்ல இருந்து அவர் கூட நான் சிவா சார் கூட டிராவல் ஆயிருக்கேன். ஸோ இந்த படத்துல அந்த குருநாத்ன்ற கேரக்டர் ரொம்ப அல்டிமேட்டா பண்ணியிருக்காரு. ஸோ அது நீங்க தேட்டர்ல கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் MS Bhaskar sir, sir சொல்லிட்டாரு. அவரு சார் பாஸ்கர் சார் அங்க இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை இருக்காருன்னா, அவர் ஆப்போசிட்ல நடிக்கிறவங்க, சைட்ல நடிக்கிறவங்க, பின்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒருத்தவங்க ஒரு டைலாக் பேசுறது கூட சாரே சொல்லி கொடுத்துருவாரு. நீ இதை சொன்னாதான்ப்பா அடுத்து நான் அந்த டைலாக் பேச முடியும், நீ இந்த மாடலேஷன்ல பேசினாதான் நான் இப்படி ரியாக்ட் பண்ண முடியும் அப்படின்றத முதற்கொண்டு சாரே சொல்லி கொடுத்துருவாரு. நம்ம ஜஸ்ட் ஆக்ஷன் கட் சொன்னாவே போதும். அப்புறம் நம்ம அருள்தாஸ் அண்ணன், அருள்தாஸ் அண்ணனோட அவர் என்னன்னா, அதான் அவர் சொன்ன மாதிரி இந்த சீரீஸ் தாண்டி இந்த படத்துல சூதுவம் 1க்கும் 2க்கும் ஒரு பெரிய பாலம் அப்படின்னா அந்த டாக்டர் கேரக்டர் தான். ஸோ அந்த கேரக்டர் இல்லாம இந்த கதையை உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது எங்களுக்கு. அப்புறம் கருணா சார், கருணா சார் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப MS Bhaskar sir பார்த்து வியந்தார் இல்லைங்களா, ஒரு 12 வருஷம் கழிச்சு வந்து டப்புன்னு வந்து அந்த ரோல் அப்படியே அந்த ஸ்பாட்லேயே பண்ணாருன்ட்டு அதே தான் அதே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கருணா சார்ட்டி இருந்தது. அந்த அருமை பிரகாசம்ங்கிற அந்த ரோலை வந்து அவர் ஃபர்ஸ்ட் டே வந்து அவர் பண்ணும்போது, நீங்கள் சூதுகம்ல ஒரு சீன் பார்த்துருப்பீங்க, இந்த கழுத்தை பிடிச்சி அவங்க அம்மாட்ட பேசுகிற ஒன்று இருக்கும். அவர் சார் வந்து பண்ணார் ஒரு எனது சிங்கிள் டேக்கில் அந்த அப்படியே அருமை பிரகாசம் அடுத்த செகண்டாவே பண்ணார். அவ்வளோ ஒத்துழைப்பு இருக்கும் நமக்கு. என்னன்னா நலன் சாரே கிரியேட் பண்ணி வச்சிட்டார் இல்லைங்களா, அவங்க அப்பா கேரக்டர், ஞானோதயம் கேரக்டர், அருமை பிரகாசம் கேரக்டர் நலன் சாரே கிரியேட் பண்ணனால நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்புறம் வாகை சந்திரசேகர் சார், எனக்கு நான் வந்து ரொம்ப தீவிர விஜயகாந்த் சாரோட ஃபேன் நான். ஸோ அவரோட நடித்தவங்க ராதாரவி சார், வாகை சார் இவங்கெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் டே ஸ்பாட்டுக்கு வரும்போது ரொம்ப ஸோ வாகை சார்ட்ட உட்காந்து நம்ம கேட்கும்போது ரொம்ப பொறுமையாக கேட்டுப்பாரு. அடுத்து அந்த நம்ம நினைச்ச அந்த கேரக்டர் மாடுலேஷன் எடுக்கும்போது நமக்கே பிரமிப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதி சார், இந்த ஒரு வேர்டு தான் இருக்கும். அதுக்கு வந்து அவர் வந்து அவ்வளோ டெப்த் கொடுத்து அந்த டைலாக் சூப்பராக பண்ணாரு. ரொம்ப நன்றி சார். அப்புறம் ப்ரொஃபஸர் தங்கராஜ் சார், இப்போ நான் சிவி சாரை பற்றி நிறைய சொல்லிட்டேன். தங்கராஜ் சார் பற்றி சொல்றதுக்கு என்னன்னா, எங்களுக்கு எல்லாம் வந்து வயிறு நிறைய சோறு போட்டு எங்களோட பசியை போக்கின ஒரு அப்படி சார். அப்புறம் ஒரு டைரக்டருக்கு வந்து ஸ்பாட்ல என்ன வேணும் அப்படின்றத வந்து இப்போ வீட்டில் அப்பா ஒன்று தரலன்னா நம்ம லைட்டாக அம்மாட்ட கேட்டு காசை பிடிங்கி போவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி சிவி சார் இல்லாத நேரமாக பார்த்து அவர்கிட்ட பேசி, சார் இது வேணும் சார், அது வேணும் சார், அப்படி வேணும் சார்ன்ட்டு இப்படி இல்லை. அப்புறம் அவர் வந்து நீங்க ஏன் சார் கொடுத்தீங்க, அவங்க அப்படிதான் சார் கேட்பாங்க அப்படின்னு வந்து சண்டைக்கு வருவார். அப்படி வந்து தங்கம் சார் வந்து இந்த படத்தை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டாந்து ஒரு நல்ல கிராண்டாகவே கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து நீங்க தேட்டர்ல பார்த்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கணும், அந்த குவாலிட்டி குறையாம இருக்கிறதுக்கு அவர் ரொம்ப பெருசா எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஸோ அப்புறம் இந்த படத்துல என்னோட கேமராமேன் கார்த்திக் தில்லை, ரொம்ப அது எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு 50 அடியிலேருந்து குதிக்கணும் ப்ரோ, சரி குதிச்சிடலாம் ப்ரோ அப்படின்றவாரு. ஏன் அப்படின்னா நம்ம ரெடினா ரெடி, குதிக்கணும் குதிக்கணும், அந்த ஒரு ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு. அவரு அவ்வளோ சப்போர்ட்டா இந்த படம் ஃபுல்லாக எனக்கு இருந்தார். அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சுரேந்தர், இந்த படத்துக்கு வந்து ரொம்ப நம்ம ஜஸ்ட் வந்து ஃபில் மட்டும் பண்ண முடியாது, ஒரு ஒரு இடமும் ஒரு கேரக்டரா ஃபீல் ஆகணுன்றதுக்கு நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண அது ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. Thank you bro. அப்புறம் எடிட்டர் அஸ்வின், அது எப்படின்னா அவரும் நான் ஆக்சுவலாக வந்து அந்த டைம் நான் அவருக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கல்யாணம் ஆயிருந்தது. ஒரு இன்னும் ஒரு ஒரு 15 நாள் அதுனா ஒய்ஃப் டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நைட் மட்டும் தான் கட் பண்ணுவார், ஆனால் சூப்பராக பண்ணுவார். நைட்டு ஃபுல்லாக அவர் கூட தான் ட்ராவல் ஆகணும். நிறைய திட்டுகள் வாங்கினாலும் ஒர்க்கு சூப்பராக பண்ணுறதுனால அவர் கூடயே நான் வந்து அந்த நைட் நைட்டாக இருந்து ட்ராவல் பண்ணேன். ஆனால் இப்போ அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக நீங்கள் அடுத்து ஒர்க் பண்ணுறவங்கள அவர் கண்டிப்பாக பக்கத்தில் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் இந்த கதை உருவாகிறதுக்கு அதான் இப்போ நலன் சார் வந்து அந்த கோர் ஐடியா கொடுத்துட்டாரு. பட் அதை ஒரு முழு வடிவமாக திரைக்கதை பண்ணுறதுக்கு எனக்கு நான் ஒர்க் பண்ண படங்கள் எனக்கு இந்த படத்தோட வேர்ல்டே வேறையா இருந்தது எனக்கு. ஸோ அப்போ நான் என்னன்னா நலன் சாரோட ஒர்க் பண்ணவங்க யார் யார் இந்த கதையில அப்படின்னும் போது அப்போ அந்த டீம் யோகராஜ், அப்புறம் கதிர், அப்புறம் யோகின்னு, இவங்க 3 பேர் நாங்கெல்லாம் சேர்ந்து அந்த டைம்ல அவர் எப்படி திங்க்ல இருந்தார், என்ன நல்லா பார்த்தாரு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் இந்த ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக அதை கிரியேட் பண்ணோம். அவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் என்னோட அசிஸ்டன்ட் டீம்ஸு இதில், அப்புறம் இந்த அரசியல் வசனம்லாம் எனக்கு அனுபவம் பத்தலை. ஏன்னா ரொம்ப மெச்சூரான ஒரு வார்த்தைகள்லாம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு எனக்கு ரமேஷ்னு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணார். ஸோ ஓவராலாக வந்து இவங்களோட எல்லாரோட சப்போர்ட்டில் தான் இன்னைக்கு இங்கே இந்த படம் இவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த படம் நீங்கள் தேட்டரில் பாருங்கள். சூதுவும் ஒன்று வந்து உங்களுக்கு, ஏன்னா அது உங்களுக்கு சூதுவும் சொல்லும் போது இன்னொரு விஷயம். ஸோ அந்த படம் வந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு 15 பவுன் நகை தொலைஞ்சு போச்சு. அது நான் இருக்கும்போது வந்து திருட்டு போயிட்டாங்க. அது ட்ரிக்ஸாக ஏமாற்றி திருட்டு போயிட்டாங்க. வீட்டை சுற்றி கூட்டம் கூட்டிட்டு, கூட்டம் கூடினதுக்கப்புறம் நான் எல்லார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதான் இப்படி தான் வந்தான், தண்ணி வேணும்னு கேட்டால் நான் எடுக்க போனேன், அந்த டைமில் தான் போயிடுது அப்படின்னு சொல்லி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வந்தவங்க எல்லாம் வந்து பாரு, அவன் எவ்வளோ திறமசாலியாக இருப்பான், இந்த பையனை ஏமாற்றி அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டானே அப்படின்ட்டு அந்த திருடிட்டு போனவன் வந்து எல்லாம் பாராட்டிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இப்போ நகையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கோம், நம்மள சொல்லாம எல்லாம் அவனோட திறமையை பேசிட்டு இருக்காங்க. சரி, பகல்ல நடமாட முடியலன்னு காலை விடியகாலை 4 மணிக்கு போனேன்னா அங்கே கோலம் போடுற பொம்பளைங்க, கூட்டுற பொம்பளை, இந்த பையனை தான் ஏமாத்திட்டாங்க, எவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய பையன் நம்ம ஏமாத்திட்டாங்க பாருங்க, அப்படி சுத்திக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த தேட்டரில் இந்த படத்தை பார்க்கும்போது அது தவறு செய்யறவங்களாம் செஞ்சிடறாங்க அதாவது அப்படின்னு பார்க்கும்போது தேட்டர் பெரிய கிளாஸ். ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் ஒரு வில்லத்தனமா இருக்கிறவங்க வந்து வின் பண்ணும்போது கிளாப்ஸ் பார்க்கும் மிரட்டேன். ஆனால் ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நானே ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதி அதுக்கு வந்து நான் வந்து டைரக்ட் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஸோ அந்த இப்போ எனக்கு அந்த ஒரு 13 வருஷத்துல ஒரு வளர்ச்சி, ஒரு அந்த ஒரு மாற்றமாக இருக்கு. இப்போ நீங்கள் இந்த தேட்டரில் பார்க்கும்போது இந்த படத்துல ஒரு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக அந்த soodhu kavvum 1 உங்களை என்ன பண்ணுச்சோ, உங்க தேட்டரில் உங்களுக்கு என்ன ஒரு ஃபீலை கொடுத்துச்சோ, டெஃபினட்டாக இந்த படமும் கொடுக்கும் நாங்கள் நம்புறோம், நம்பி ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரி, இதுதான் நான் வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் இதை சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினைப்பேன். என்னன்னா, கொஞ்சம் இது வரைக்கும் நீங்க இந்த இதுக்கு எத்தனை தடவை வந்திருக்கீங்க? நிறைய படத்து வந்திருக்கீங்களே. லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்தந்து வந்து எதுனா இதுக்கு நம்ம எங்கேயுமே கேட்டிருக்கவே மாட்டோம். லைட்ஸ் மைக்ல லைட்ஸ் ஆஃப்னாலே கேட்கணும். லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறேன். எதுக்கு இவ்வளவு கத்துறாருன்னு பார்த்தா ஒரு டீசர் 30 செகண்ட்ஸ் தான். அதை முடிச்சுட்டு வரதுக்குள்ள அண்ணன் சட்டை வந்து பாத்தீங்கன்னா வேற இருக்கு. இவர் வந்து ஆக்சுவலா வந்து இந்த வேலைக்கு இல்லை, இவர் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஆர்டிஸ்ட். இவர் வந்து இந்த பெரிய டஃப் காம்படிஷன் பெரிய பெரிய ஹீரோக்களும் கொடுத்துருப்பாரு. தலைவா ஒரு பெரிய ஃபேன் நானு. அந்த உண்மையிலேயே நீங்க நிறைய சாதனைகள் பண்ணோம். அதாவது 2 மினிட்ஸ்ல 10 சட்டை எப்படி மாத்துறது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் நீங்க பண்ணோம். நிச்சயமா பண்ணுவாரு. Thank you so much.
இல்லை, திருப்பி சொல்லிடுறேன், இதுதான் வந்து டிவியில் வரும், இதுதான் உங்ககிட்ட சொல்லுவார், அதுக்காக தான் சொன்னது. ஃபோட்டோ தான் எடுத்துங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இது பாய்ஸ் ஹாஸ்டலில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அதுக்காக ஹீரோயின் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. படத்தில் வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்துல தான் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் soodhu kavvum 2 அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு சொன்னது, எதுக்கு பிரதர் அது நல்ல படமாச்சே அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னது. ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏன் எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட மைண்டு. அதில் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க. அர்ஜுன் அவரும் சிவி சார் சொல்லும்போது என்னன்னா, இது ஒரு ப்ரீகோலாக ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி. ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம், நான் அதுக்குள்ளே வர்றது, நான் வந்து கருணாகரன் அவரோட மீட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் தான் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன். ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்டே ஆரம்பிக்கிறேன். என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து 25 படம் 26 படம்னு சொல்றாரு. இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங் ஃப்ரம் பா ரஞ்சித், அதுக்கப்புறம் வந்து NalanKumarasamy, அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்புராஜ், எவ்வளோ artist. Brother, hats off to you for this. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படிலாம் சொன்னீங்க. நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் பார்த்தேன், நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுறதெல்லாம் பார்த்தேன். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்மளை கைவிடாது அப்படின்றது தான் சினிமா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க. அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவியோட படம் பண்ணாது அப்படின்ட்டு, அது எனக்கும் சொன்னாங்க. ஸோ ஆனால் நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் the love that you show for cinema. ஓகேங்களா? ஸோ அது உங்களை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும். அண்ட் என்டர் the dragon பார்த்துருப்போம், ரிட்டர்ன் ஆஃப் the dragon வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது. ஆனால் டிராகன் தான் அவர். அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை, எல்லாம் கரெக்டு தான். So brother, all the best. நிச்சயமாக வந்து நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம். அடுத்த படம் வந்து நீங்கள் சொன்னீங்க தர்மம் வெல்லும்ட்டு, நிச்சயமா தர்மம் வெல்லும். இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும், லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. ஆனால் நம்ம எல்லாரும் போறது எதை நோக்கி, நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றது தான். நிச்சயமா அது நடக்கும். ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பார் அவர் இருப்பார், நீங்க நான் இருப்பான்னு சொல்லவே இல்லை. நீங்க அதுல பரவாயில்ல, it's okay, நம்ம வேற எதனா படம் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. So I'm very happy brother, all the best for you. And Thangam cinemas Thangaraj sir, அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர். அவர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்ல கொடுத்தாரு. பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள். அவர் வந்து எப்படின்னா, இந்த படத்தை நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம்னா, நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா ரொம்ப பாசிட்டிவா இருக்க ஒரு ஆள் தான் வந்து தங்கராஜ் சார் தான் அது. Thank you so much for your cooperation sir, great. இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதுல வந்துடலாம். MS Bhaskar இருக்காரு. அவர் வந்து அப்படின்னு சொல்லவே முடியாது. அவரெல்லாம் எப்படி சொல்றேன்னா, ஹாய் மச்சான், how are you, ஏன்னா நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்துருப்பீங்களா தமிழ் படத்தில், அவர் இன்ட்ரோவே காலேஜ்லேருந்து வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்படி இருக்கார்ல, டக்குன்னு காலேஜ் பையனாக மாறினா டக்குன்னு மாறிடுவார். அதுதான் வந்து அவருடைய strength. Hats off to sir, fantastic performance இந்த படத்தில். அடுத்தது வந்து சந்திரசேகர் சார். சந்திரசேகர் சார் எப்படின்னா அவரோட டிராவல், அவரோட லைஃப்பை வச்சே நம்ம பல படங்கள் பண்ணலாம், பல விஷயங்கள் கற்றுக்கலாம். அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதே இல்லை. ஏய், அவர் கூட நடிக்கிறேன், ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் அப்படின்னாங்க. இதுதான் வரும் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கூட நாங்கள் ஷூட்டிங்கில் பேசுனதுதான், ஒரு தலை ராகம்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க. 2 வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஏன்னா யாருமே வாங்குறதுக்கு இல்லை. கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம், ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஷோ வந்து 10 பேர் தான் இருந்தாங்க. ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு. அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, எவ்வளோ பெரிய ட்ராவல். 45 இயர்ஸ். இன்னைக்கு சொல்றாரு அடுத்த படத்துக்கு எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா, அப்போ சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி, இவங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியதா இருக்கு. உண்மையிலே hats off to you sir. அந்த இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, ஃபிட்னஸ்லாம் பயங்கரமான ஃபிட்னஸ். நீங்களே டையை பற்றிலாம் பேசுறீங்க, டை வச்சு ஹேர் ஸ்டைல் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். அந்த கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரியில், நீ பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்து இதுக்குதான் வந்திருக்காரு. But Karunakaran very very talented artist. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, கலகலப்பு தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். கலகலப்புல வந்து அவர் சொன்னாரு நம்மளாம் பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு. நாங்கள் 3 பேர் நாங்கள் கலகலப்புல ஒன்றா இருப்போம், நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன். யோகி பாபுவும் சொன்னது என்னன்னா, தலைவா நம்ம வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அவர் நடிச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்கறத கூட டேட் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. கருணாகரன் அதோட சந்தோஷமான விஷயம்னா 100 படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னாரு. Brother, I'm so happy. First படத்துல ஆரம்பிச்சு இது வரைக்கும் நீங்க வந்தது, இன்னும் நீங்க நிறைய பண்ணணும். Very happy, good luck. And team பார்த்தீங்கன்னா அடுத்தது கார்த்திக், இந்த படத்துடைய கேமராமேன், எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட். நீங்க பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்து பண்ணோம், ஆனால் ரெடி, எல்லாத்துக்கும் ரெடி, வெரி வெரி டேலண்டட். நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு, நிச்சயமா பண்ணுவீங்க. Kavi, great working with you and art director, thank you so much. ஏன்னா எல்லாமே இந்த நீங்க சொன்ன, அவர் சொன்னார்ல soodhu kavvum, நம்ம சிவி குமார் டீம்னா வந்து எப்படி சாதாரண விஷயம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும். அதுல வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அஸ்வின், உங்களை வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ஏதாவது ரொம்ப டேமேஜாக எதனா சீன் இருந்தால் பார்த்துங்க, முடிஞ்சிருச்சு எல்லாம். அடுத்தது வந்து அருள்தாஸ் சார், இந்த படத்துல ஒன்று பண்ணியிருக்காரு, டாக்டர் கேரக்டர், எக்ஸ்ட்ராடனரி ஹியூமர். அதாவது அவரை சீரியஸாக தான் பார்த்துருப்போம், அவர் சொன்ன ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. அவருக்குள்ள ஒரு ஹியூமர், ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு. நீங்க இன்னும் நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. நம்மளே நிறைய பண்ணுவோம் நிச்சயமா, அது காட்ஸ் கிரேஸ். அதுக்கப்புறம் Yogaraj sir, thank you so much for all the help in இது ஷூட்டிங்கில். அடுத்தது வந்து அஃப்கோர்ஸ் ஏதோ 3 வருஷமா எழுதுனாங்களா அந்த படத்துல கதையை. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இல்லை டைட்டானிக் அவதாரம் எடுத்திருக்காங்க சும்மா. அதுல 3 வருஷத்துல 2.5 வருஷம் கோவிட், அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை. இதுதான் உண்மை. சும்மா இங்க நீங்க நிக்கிறீங்கன்ட்டு 3 வருஷம் எடுத்தா நீங்க அவதார் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், இல்லைன்னா டைட்டானிக் மாதிரி எடுக்கணும். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. 2.5 வருஷமா யாருமே பக்கத்துல கூட மீட் பண்ணிக்கல கோவிட்னால. ஓகே, அதுதான் இந்த படத்துடைய ஒரு விஷயம். ஆனா வந்து இந்த லைன் வந்து நலன் குமாரசாமி அவர் வந்து இப்ப நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஃபண்டாஸ்டிக் லைன் இது. அண்ட் இதோட தர்மம் மேலும்க்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அந்த படத்துல இருக்கனா இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு. இருக்கு, நான் கண்டிப்பா இருக்கேன். ஓகே ஓகே ஓகே, இதுவே இன்னொரு பயமா இருக்கு. அண்ட் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே நான் தான் பண்ண வேண்டியது. நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா, தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம்ல, அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டராக இருப்பார். எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட். இதுதான் உனக்கு வந்து இருக்கு, இதை வச்சு நீ பண்ணணும், ஆனால் அந்த ப்ராடக்ட்டும் நல்லா வரணும் அப்படின் போது உங்க மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாம இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க Arjun. Thank you so much. I can understand all. நீங்கள் பேசுனது நமக்கு மட்டும் தான் தெரியும், இவங்களுக்கு தெரியாது என்னென்ன மேட்ரு அப்படின்ட்டு. And Arjun, wish you all the best. ஆனால் அர்ஜுன் வந்து அந்த 15 சவரன் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி, அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? இந்த படம் முடிஞ்சோன்னே ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னாரு. ஸோ தங்கராஜ் சார் இதை பத்தி இதை கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுல இருந்தே டைரக்டர் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஸோ மறந்துடாம நீங்கள் வந்து அந்த 15 சவரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த இதுக்கப்புறம் இதை விட்டுருங்க, நான் இந்த சைடு வரேன். ஸோ இந்த படம் ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி. உண்மையான என்ன உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி, அது உங்களுக்கே தெரியும். அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம்னா வந்து, தலைவா காலிலேருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாரு. எப்பா இதுதான் படத்தில் நடிக்கிறதோட பெரிய ப்ரெஷராக இருக்கு. நம்ம என்னைக்கு வந்து யோசிச்சு பேசியிருக்கோம், என்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம், எப்படிதான் பேசிதான் லைஃபே ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த கண்டென்ட்லாம் விட்டுருங்க. உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி. நான் வந்து இது வரைக்கும் எந்த படம் ப்ரெஸ் மீட்லேயும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாம், நீங்கள் பாருங்க, உங்கள் படம் பிடிக்கும், படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க, அதே போதும் எங்களுக்கு. Love you all, thank you so much. படம் வந்து டிசம்பர் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் வெயிட்டிங். அண்ட் soodhu kavvum 1 ஒரு கல்ட் ஃபிலிம். ஓகே, அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க. Soodhu Kavvum 2 it's a fun film. நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much, thank you, love you.